அன்றைக்கி ஒரு நாள் பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேங்க. எதனா கிடைக்குதான்ட்டு பார்க்கறதுக்கு போய் பார்த்தா அங்கே ஒரு காலிங் பெல் கிடந்தது. அட சூப்பராக இருக்க, இந்த காலிங் பெல் நம்ம செட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து அதை வந்து சர்வீஸ் பண்ணலான்ட்டு கொண்டு போனேன். அதுலேருந்து சவுண்டு வருமா, என்ன சவுண்டு வரும்ன்ட்டு தெரில, பார்ப்போம் வாங்க. ஸோ பக்காவாக இந்த காலிங் பெல்லை எடுத்துன்னு வந்தாச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு திருப்பி திருப்பி பார்த்துட்டு எங்கே ஸ்க்ரூ இருக்குன்னு பார்த்தேன். அங்கே ஒரு ரெண்டு மூணு ஸ்க்ரூ இருந்தது. அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் அழகாக கழட்டிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா என்னடா ஒன்றுமே காணோன்ற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய டப்பா போட்டு நம்மளை ஏமாத்துறாங்க போல இருக்குது. ஸோ அதில் பார்த்தா ரெண்டு அலுமினியம் பிளேட் இருக்குது, நடுவில் வந்து ஒரு காயில் இருக்குது. அந்த காயிலில் ஒரு ஸ்ப்ரிங் ஒரு கான்டாக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்ப்ரிங் கான்டாக்ட்லேருந்து நம்மளுக்கு டூ தேர்ட்டி வோல்ட் இன்புட்டு கொடுக்குறோம் இல்லைங்களா. ஸோ அந்த டூ தேர்ட்டி வோல்ட் இன்புட்டை வந்து அந்த காயிலுக்கு போன உடனே ரிலேவாக வந்து அதை ஆக்ட் பண்ணும். ரிலேன்றது என்ன பண்ணுன்னா ஒரு சுவிட்சு மாதிரிங்க. அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எஃபெக்ட் வரும்போது நம்மளுக்கு அந்த ரிலே வந்து ஆன் ஆகிட்டு அழகாக அந்த அலுமினியம் காயிலில் அந்த மெட்டல் அதில் படும்போது சூப்பராக வந்து நம்மளுக்கு சவுண்டு க்ரியேட் ஆகும். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்தது. சரி அதை எடுத்துன்னு போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸோ ரெண்டு லைனை வந்து நியூட்ரலும் ஃபேஸும் கொடுத்துட்டு அப்படியே கொடுத்து பார்த்தா என்ன இருக்குன்னு பார்த்தா சவுண்டு வருது. ஆனால் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை. சரி என்ன பண்ணலான்ட்டு பார்த்து அந்த ஸ்ப்ரிங் கான்டாக்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன். அட்ஜஸ்ட் பண்ணால் சூப்பராக வந்து வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து கிடைக்கிற அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் நம்மளுக்கு வந்து அது என்ன ஆகுதுன்னா அந்த இதில் வந்து அலுமினியம் பிளேட்டில் படுதுங்க. பட்ட உடனே நம்மளுக்கு டச் ஆன உடனே அழகாக சவுண்டு கேட்குது. ஸோ என்ன என்னப்பா என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா இது பெரிய சர்க்கியூட்டு பெருசாக டப்பா பெருசாக இருக்குது, பெரிய சர்க்கியூட் இருக்கும்னு எதிர்பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ இன்ஜினியரிங்கு இந்த டிப்ளமா இதெல்லாம் படிக்கிறவங்க இதை பார்த்து வச்சுக்கிங்க. ஸோ ஈஸியாக நீங்களே சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ எல்லாம் தூக்கி போட்டுடுறாங்க. சரி அந்த ஸ்ப்ரிங் கான்டாக்டை சூப்பராக வந்து டைட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒன்றுமே வந்து சப்ளை வந்து லீக் ஆகல. அதுக்கப்புறம் நான் வந்து ஆன் பண்ணி பார்த்தேன், சூப்பராக ஒர்க் ஆகுது. சூப்பராக ஒரு காலிங் பெல்லை ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி சவுண்டு உள்ள காலிங் பெல் பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் வீட்டில் என்ன காலிங் பெல் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.